புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் 02.07.2021 வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது குரு ராசியையும் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் இன்று நல்ல மேன்மைகள் நடைபெறும் நாள். தொழில் செய்யும் வியாபாரிகளுக்கு இன்று தொழிலில் சிறப்பான நல்ல லாபங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமையப்பெறும். உங்களது கருத்துக்களை நீங்கள் மற்றவர்களுக்கு தெரிவிக்கும் பொழுது இன்று கவனமுடன் செயல்பட வேண்டும். முடிந்தவரை மௌனம் காப்பது சிறப்பு. விமர்சனங்களால் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு சில விரிசல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களது வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் விலகும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் மன மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். சிம்ம ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் என்பதால் புதிய முயற்சிகளில் நீங்கள் இறங்க வேண்டாம். நாளை பார்த்து கொள்ளலாம். நாளை காலை 10:05 உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடைகிறது. எனவே அனைத்து விதமான புதிய முடிவுகளையும் நீங்கள் நாளை எடுத்துக்கொள்ளலாம் 10 மணிக்கு மேல். குழந்தைகள் இன்று தந்தையின் அரவணைப்பை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். எனவே தந்தைமார்கள் குழந்தைகளை இன்று அன்புடன் அரவணைத்துக் கொள்ளுங்கள். பெண்களுக்கு இன்று அலுவலகத்தில் இடமாற்றம் குறித்த செய்திகள் வரப்பெறலாம். குடும்பத்திலும் இன்று சற்று கோபங்கள் அதிகமானதாக மாற சூழ்நிலை அமையப்பெறும். நிலுவையில் இருந்து வந்த வழக்குகள், பஞ்சாயத்துகள் போன்றவை இன்று உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரும் ஒரு அருமையான நாளாக இன்று அமைந்துள்ளது. மற்றவர்களின் விவகாரங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது இன்று சிறப்பானதாக பயனை தரும். அரசியல்வாதிகளுக்கு இன்று சிறப்பான நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். மனக்கட்டுப்பாடு கண்டிப்பாக இன்று அவசியம். எனவே நீங்கள் இறை வழிபாடு மற்றும் தியானங்களை செய்யலாம். யாரிடம் இன்று கோபமாக சிறிய கடுஞ்சொல் கூட பேசிவிடக்கூடாது. இன்று உங்களின் தந்தையின் வழியாக உங்களுக்கு சிறந்த ஆதரவுகள் கிடைக்கும். பண வருமானம் திருப்திகரமானதாக அமையும். நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அனைத்து நல்ல உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் அமைந்துள்ளது. இன்று உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று புதிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. எனவே நீங்கள் குடும்பத்திலோ அல்லது அலுவலகத்திலோ மாற்றங்களை செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். வெற்றிகளை பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் உபாதைகள் அகலும் நாள். அரசியல்வாதிகள் நல்ல பலன்களை, சிறப்பான பலன்களை பெறுவார்கள். வேலை இல்லாதவர்களுக்கு இன்று புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். நிர்வாக பணிகள் பலருக்கும் கிடைக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.